அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலர் கழகத்தின் நிறுவனத் தலைவர் தலைவர் புரட்சித்தலைவர் அம்மா வழியில் இன்றைக்கு கழகத்துடைய பொதுச் செயலாளர் அன்னை எடப்பாடியார் அவருடைய ஆணைக்கு நாங்கள் தொடர்ந்து நாங்கள் மதுரையில் மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக தொடர்ந்து பெருந்தலைவருக்கு மரியாதை செலுத்தி வருகிறோம் அதே நேரத்தில் இந்த பெருந்தலைவருடைய சிலையை இன்றைக்கி திமுக எவ்வளோ பெரிய அளவுக்கு கொண்டாடுறாங்க திமுக ஆட்சி ஐந்து முறை நடந்திருக்கு பெருந்தலைவருடைய சிலையை பராமரிக்கவே இல்லை என்னுடைய முயற்சியில் தான் சீர்மிகு நகர் என்ற திட்டத்தின் அடிப்படையில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் அடிப்படையில் ஐம்பது லட்சம் ரூபாயில் புனரமைத்து பெருந்தலைவர் காமராஜருடைய சிலையை அலங்காரம் பண்ணியிருக்கோம் அவருடைய அவருக்கு புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற வகையில் மதுரையில் இந்த அரும்பணியை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கு என்பது மற்றற்ற மகிழ்ச்சி அதே மாதிரி உங்களுக்கு தெரியும் இந்த பகுதியில் நான்கு மாசு வீதிகளும் உலகத்தரம் வாய்ந்த சாலைகள் நம்ம மகால் புனரமைக்கப்பட்டிருக்கு ரெண்டு கோடி ரூபாயில் பூங்கா இங்கே பத்தூண் மண்டபம் அதே மாதிரி புது மண்டபம் அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம் மதுரைக்கு தங்க தடை என்று குடிநீர் இத்தனை திட்டங்கள் மதுரையில் அண்ணா திராவிட முன்னேற்ற தான் கொண்டு வந்திருக்கிறோம் இப்பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் கல்வி கண் திறந்த கடவுள் அவர் எனவே அவருடைய நாளில் அவர் புகழ் சேர்ப்பதில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெருமை கொள்கிறது சொல்லுங்க அது நான் நேற்று பூரா வெளியே ஒரு இடத்துல இருந்தேன் எங்க தலைவரே தொடர்பு கொண்டார் தெரியல நான் அதை பார்த்துட்டு நான் உங்களோட கவுல் சொல்றேன் அது என்னன்னு பார்த்துட்டு நான் சொல்றேன் நான் சொல்றேங்க அதான் நான் பார்த்துட்டு என்னன்ற அது என்ன சட்ட ஒழுங்கு தான் ரொம்ப மோசமாகி போச்சே எங்கே பார்த்தாலும் ரவுடிசம் எங்கே பார்த்தாலும் துப்பாக்கி சூடு இது தான் நடக்குது இதே நம்ம பொதுச் செயலாளரே வந்து கண்டித்து கூட இது பண்ணியிருக்கேன் நேற்றைய தினம் கூட ஒரு என்கவுண்டர் நடந்திருக்கு அதில் கூட சந்தேகத்தை எழுப்புகிறாங்க பொதுவாக காவல்துறை வந்து இன்றைக்கு வந்து சுதந்திரமாக புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா ஆட்சியில் எடப்பாடியார் ஆட்சியில் இருந்த மாதிரி காவல்துறைக்கு சுதந்திரமாக செயல்பாடு இல்லை என்பது தான் அவங்களுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கு என்பதுதான் தான் நிதர்சனமான உண்மை என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் ஆட்சி தருவணி அன்புமணி காமராஜர் அன்புமணி காமராஜர் ஆட்சியை கொண்டு வரும் சொல்கிறார் அவரால் தான் தருவோம் சொல்கிறார் இதை காரணம் ஈவி கேஸ் இருக்கார் பாருங்க அறுபத்தி ஆறு பேர் இறந்திருக்காங்க கள்ளக்குறிச்சியில் போனாண்டு இருபத்தி மூணு பேர் செங்கல்பட்டில் இறந்துருக்காங்க கள்ளச்சாராயத்தினால் எங்கே பார்த்தாலும் ரவுடிசம் போதைப் பொருள் நடக்குது எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா செயின் செயின்ஸ்நாப்பு இதெல்லாம் நடக்குது இந்த ஆட்சியே நம்முடைய ஈவி இளங்கோ வந்து காமராஜர் ஆட்சி பெருந்தலைவர் காமராஜை போல இன்றைக்கி அவர் இருந்தால் என்ன மாதிரி நடவடிக்கை அதே மாதிரி ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்கிறார் என்று சத்தியமூர்த்தி பவனில் இருந்தே பாராட்டுறார் இது மாதிரி காங்க காங்கிரஸில் ஒரு மூத்த தலைவர் இந்த மாதிரி பேசுகிறாருன்னா அவர் பேசுகிற கடலி ஒரு அன்புமணி பேசுகிறத பற்றி ஒன்றும் இல்லை அவர் இனிமேல் தானே கொண்டு வரணும் அது வரும்போது பார்த்துக்கலாம் பொதுவாகவே எப்பொழுதுமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் தலைவர் சத்துணவு திட்டம் கொண்டு வந்தார் அதை விரிவுபடுத்தினார் தலைவர் சத்துணவு திட்டம் கொண்டு வந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அம்மா தலைவருடைய புரட்சி தலைவர் காலத்தில் தான் கல்வி எல்லாம் பொற்காலம் அது கல்வித்துறைக்கு ஒரு பொற்காலம் என்றால் அது மிகையாகாது உயர்கல்விக்கு இனிமேல் பாலிடெக்னிக்கில் உயர்கல்வி இன்ஜினியரிங் கல்லூரி மருத்துவக் கல்லூரி இதையெல்லாம் கொண்டு வந்த பெருமை புரட்சித் தலைவருக்கு தான் சாரும் இனி அதுவரை ம தமிழகத்தில் மிக குறைவான எண்ணிக்கையிலே இன்ஜினியர் கல்லூரி சட்டக் கல்லூரிகள் இருந்தது தலைவர் கொண்டு வந்தது தான் எனவே தலைவருடைய ஆட்சியை பெருந்தலைவருடைய ஆட்சியை கொண்டு வந்தது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அதுக்கடுத்து புரட்சி தலைவர் பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சியை நிலைநாட்டியவர் புரட்சித்தலைவர் அம்மா நாட்டில் விலைவாசியே இல்லாத அளவுக்கும் நாட்டுடைய வளர்ச்சிக்கும் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்காம் பாடுபட்டவர் எங்களுடைய அம்மா அவர்கள் அம்மா உணவகம் ஒரு ரூபாய்க்கு ஒரு இட்லி ரெண்டு ரூபாய்க்கு தயிர் சாதம் மூணு ரூபாய்க்கு தம்ப சாம்பார் சாதம்னு கொடுத்தாங்க தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க மாணவர்களுக்கு மடுக்கணினு கொடுத்தாங்க இந்த மாதிரி திட்டங்கள்லாம் கொடுத்த இலவச பூவாட புத்தகம் கொடுத்தாங்க அம்மா அதே மாதிரி சீரடை கொடுத்தாங்க இதுதான் காமராஜர் ஆட்சி அதே மாதிரி அவர் வழியில் எங்களுடைய எடப்பாடியாக மிகப்பெரிய அளவுக்கு பதினோரா ஒரே ஆண்டில் பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தார் அவருடைய நான்கு ஆண்டு நாலு ஆண்டு காலத்தில் பதினேழு மருத்துவக் கல்லூரி வந்துச்சு இருபத்தேழு பொடிகள் கல்லூரி கலைக்கல்லூரி அறிவியல் கல்லூரி இப்படி எண்ணற்ற கல்வியை கொண்டு வந்தோம் ஆக அண்ணாந்திராவோட முன்னேற்ற கழகம் தான் உண்மையான பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சியை இந்த தமிழகத்தில் நிலைநாட்டியிருக்கு என்பதே இந்த நேரத்தில் தெரிஞ்சு ஒன்றும் குற்றமே ஒன்று தான் இருந்தாங்க இங்கே வந்திருக்கா அந்த மாதிரி சம்பவமே இல்லை அவர் என்ன சொன்னார் கடைசியில் பேசும்போது என்ன என்ன சொன்னார் எட்டாயிரம் கோடிக்கு மேல நிதிகளை வாங்கி சென்றாரு ஆனா இந்த ஊர்ல ஓட்டு போடல அப்படின்னு சொன்னார் நாங்க நான் காமராஜர் நாங்க தலைவர் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவா நாங்களும் கூவி கூவி தாப்பா அழைச்சோம் வெயில் வேகாத வெயிலில் அந்த சரவணனுக்காக ஓட்டு கேட்டோம் ஓட்டு கேட்டதுல எதுவும் கம்மியாக இருந்துச்சா கழக தொண்டர்கள் பப்பரமாக தான் பணியாற்றினாங்க இதுக்கு மேலே எப்படி ஒரு த கட்சியில் வேலை பார்க்க முடியும் எதிர்கட்சியில் எல்லாம் வேலை பார்த்தாங்க எல்லாம் நல்லா தான் பார்த்தாங்க குறிப்பிட்ட சமுதாயம் குறிப்பிட்ட சமுதாயங்கள் வந்து என்னாச்சுன்னா இந்தியாவை ஆள ஆளணும் அப்படின்றது மோடிக்கு ஓட்டு போட்டாங்க சில பேர் என்ன செஞ்சாங்க மதசார்பற்ற சிறுபான்மையினர் வந்து என்னாச்சு அவங்க வந்து ராகுலை கொண்டு வரணும்னு நினைச்சாங்க இதுக்கிடையில் நாங்கள் அடிபட்டுவிட்டோம் அவ்வளோதான் இது தமிழ்நாடு முழுவதும் பிரதிபலித்தது மதுரை மாநகராட்சியில் மட்டும் ஓட்டு கம்மி இல்லை எல்லாம் எங்கேயாச்சும் ரெண்டு இது தொகுதியில் நாங்கள் ஓரளவுக்கு ரெண்டாவது இடத்துல வந்திருக்கோம் அதிகமான ஓட்டு வாங்கியிருக்கோம் மற்ற இடங்கள்லாம் இதை காட்டிலும் கம்மியாக இருக்குது அதை பற்றிலாம் கவலை இல்லை அதை பற்றி பொதுச் செயலாளர் பேசவே இல்லை எல்லாத்துக்கும் ஆலோசனை சொன்னாரே உள்ளே இது மாதிரி சம்பவம் இந்த பத்திரிகை இவ்வளவு ஒரு மாரப்பக்கம் போடுற அளவுக்குலாம் அங்கே ஒன்றும் நடக்கல அதான் மதுரை அண்ணா திராவிட முன்னேற்று வந்துட்டு கோட்டை அதான் கேள்விண்ணா அது எங்களுக்கே தெரியும்ல எங்களுக்கே மன உளைச்சல் தான் ஆனா மக்கள் இந்த மாதிரி முடிவு எடுத்துட்டாங்களே இப்போ சௌராஷ்டிரா எடுத்துட்டா சேட்டு இருக்காங்க நார்த் இந்தியன் பிராமின்ஸு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்கன்னா இவங்கெல்லாம் வாக்குகள்லாம் பார்த்திங்கன்னா அதே மாதிரி சில சமூகங்கள் தம இந்தியாவை ஆளக்கூடிய வேறு பிரதமர் மா மோடிஜி என்று நினைத்து ஓட்டு போட்டாங்க அதே மாதிரி சிறுபான்மையினர் வந்து எங்கள் மீது இன்னும் வந்து ஒரு நம்பிக்கைக்குரியவர்களாக எங்களை இன்னும் கொண்டு வரல நாங்கள் எவ்வளோ தூரம் கூவி கூவி அழைக்கிறோம் சொல்கிறோம் நல்லது தான் செய்கிறோம் எனவே அந்த ஓட்டுகள் தான் இந்த மாதிரி வெற்றிக்கு காரணம் ஒழிய வேறு எந்த இல்லை அதெல்லாம் உறுப்பினர்ட்ட இனி அதை முழுமையாக வாங்கிட்டு எல்லா வார்டுகளையும் கொடுக்கும் இருங்க ஒரு ஒருத்தர் கேட்கிறாரு நீங்க அதான் அவரு கை வழங்க போடலை வைக்கலை அப்படி இருந்து அவரை சுட்டுக் கொண்டிருக்காங்கன்னா ஒரு மர்மம் இது மாதிரி காவல்துறைக்கு ஒரு களங்கம் ஏற்பட்டிருக்குன்னா அது ஸ்டாலினுடைய ஆட்சியில் தான் இந்த முதல்வர் ஸ்டாலினுடைய ஆட்சியில் தான் கலங்கம் அதே மாதிரி கள்ளச்சாரையை தொடர்ந்து நடவடிக்கை எடுப்போம் எடுப்போம்னு சொன்னாரு நடவடிக்கை எடுத்து ஒன்றும் நடவடிக்கை எடுக்கல அதனால தான் கள்ளச்சாரையை இப்பவும் கூட எடுக்கிறாங்க இன்னும் கூட தேனியில் கூட நேற்று கள்ளச்சாரம் காட்சப்பட்டது கலவை பிடிச்சிருக்காங்க ஆக போலீஸ் வந்து சுதந்திரமாக இல்லை என்பதுதான்